இன்று அக்டோபர் 21ஆம் தேதி, நேற்று தீபாவளி தினம். ஆனால் இலங்கை சரித்திரத்தில் ஒரு மகத்தான தினம் என்று சொல்லலாம். ஆம், குற்றச் செயல்கள் ஊடாக ஈட்டப்பட்ட சொத்துக்களை முடக்க ஒரு விசேட விசாரணை பிரிவு PCID என்று நேற்று போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தலைமையில் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. சுதந்திரத்துக்கு பின்னரான கடந்த 77 வருடங்களில் யாராவது ஒரு நபர் நீதிமன்றத்தில் குற்றவாளி என்று தீர்மானிக்கப்பட்ட பின்னர் தான் அவரது சொத்துக்களை அரசுடைமையாக்கலாம் என்று சட்டம் இருந்தது. ஆனால் இன்று முதல் சட்டென்று வானிலை மாறுகிறது. விசாரணை நடந்து கொண்டிருக்கும் போதே சொத்துக்களுக்கு அரசு சமாதி கட்டிவிடும். இதற்கு வலுவான ஒரு காரணத்தை சொல்லுகிறேன் உங்களுக்கு. ஒரு போதைப் பொருள் குற்றவாளி சட்டத்தின் தில்லுமுல்லுகளை உபயோகித்து, பலம் மிகு ஜனாதிபதி சட்டத்தரணிகள் வாத திறமையை உபயோகித்து, இன்னும் எத்தனையோ வண்டவாளங்களை உபயோகித்து சுத்தமானவர் என்று வெளிவரக்கூடும். ஆனால் அவர் ஈட்டிய சொத்துக்களுக்கு இனிமேல் எந்தவித தயவு தாட்சணியமும் கிடையாது, அரசுடைமையாகிவிடும். அதாவது இனிமேல் குற்ற நிழல் படிந்த சொத்துக்கள் மற்றும் பணம் போன்றவற்றை வெறும் 30 நாட்களுக்குள் தடை செய்யும் விசேட அதிகாரம் புதிதாய் ஆரம்பிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த போலீஸ் விசேட விசாரணை பிரிவுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இதன் பணிப்பாளர் நாயகமாக சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் அசங்க கரவிட்ட நியமிக்கப்பட்டிருக்கிறார். உங்களுக்கு தெரியும், ஒரு குற்றவாளி போலீசில் என்னதான் சாட்சி சொன்னாலும் அவர் நீதிமன்றத்தில் சொல்லும் சாட்சிதான் கடைசியாக எடுபடும். ஆனால் இந்த புதிய சட்டமூலத்தின் கீழ் வாக்குமூலம் கொடுக்கும் போதே வீடியோ எடுத்து நீதிமன்ற ஆதாரமாய் காட்ட போலீசுக்கு அதிகாரம் அளிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சட்டமூலத்தால் வரப்போகும் மற்றொரு நல்ல விடயம் டிஜிட்டல் கண்காணிப்பு என்கிற ஒரு விஷயம். ஊருலகத்துக்கெல்லாம் தெரிந்த ஒரு மோசடி பற்றி நீதிமன்ற விசாரணை நடக்கிறது என்று வைத்துக் கொள்வோம். சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டா சின்ன பிள்ளையும் சொல்லும் என்கிற மாதிரி பாலகர்களும் கை காட்டும் ஒரு மோசடி பற்றி விசாரணைகள் நடக்கின்றன என்று வைக்கலாம். ஆனால் மிக சாமர்த்தியமாய் குற்ற ரேகைகள் எல்லாம் அழிக்கப்பட்டிருக்கும், சாட்சியங்கள் தடயம் தெரியாமல் மாயமாக்கப்பட்டிருக்கும். இப்படியான தருணங்களில் சந்தேக நபரை டிஜிட்டல் கண்காணிப்பு வலயத்துக்குள் கொண்டு வருவதற்கான அனுமதியை நீதிபதியிடம் போலீஸ் கோரினால் வழங்க வேண்டிய கடப்பாடு நீதிபதிக்கு இருக்கிறது. அதாவது இன்று நேற்று நடந்த விவகாரங்களுக்கு மட்டுமல்ல, எந்த காலத்தில் நடந்த பொருளாதார குற்றமாக இருந்தாலும் சரி, கிடுக்கு பிடிக்குள் சிக்க நேரிடும். மல்வானையில் வாஸ்து பார்த்து மாளிகை கட்டிவிட்டு மந்திரம் மோதி குடியேறி பால் பொங்க வைத்து குடி புகுந்த பின்னர் அது என் வீடு அல்ல என்று இனிமேல் யாராலும் மறுக்க முடியாது. நிரந்தரமாய் நாம் தான் இலங்கையை ஆளப்போகிறோம் என்று ஏதோ வடகொரிய ஜனாதிபதியினுடைய குடும்பம் ஆளுகிற மாதிரி நினைத்து கொண்டு கதிர்காமத்தில் ஒரு மாளிகையை கட்டிவிட்டு தண்ணீர் கட்டணமும் மின்சார கட்டணமும் ஜி Rajapaksa என்ற பெயருக்கு வரும்போது அது யாரு ஜி, மோடி ஜியா என்று கேட்க முடியாது.
வீடுகள் மாளிகைகள் கட்டப்படும் போது திடீர் விஜயங்கள் செய்து ரசித்த காட்சிகள், டெலிபோன் உரையாடல் பதிவுகள், நேரடியாகவோ பினாமிகளூடாகவோ கொடுக்கல் வாங்கல் செய்த வங்கி கணக்கு விவரங்கள் அனைத்தையும் போலீஸ் பிரிவு டிஜிட்டல் கண்காணிப்பின் கீழ் விசேட ரகசிய அனுமதி பெற்று அனைத்தையும் நீதிமன்றத்துக்கு சமர்ப்பிக்கும். சரி, சில வருடங்களுக்கு முன்பு ஒரு 5-6 கோடிக்கு கல்யாணம் ஒன்று நடந்தது என்று வைத்துக் கொள்ளலாம். முழுக்க முழுக்க கருப்பு பணமும் ஆடம்பரமும் இழையோடு நடந்து முடிந்த இந்த திருமணத்தை பற்றி யாராவது முறைப்பாடு செய்தால் என்னவாகும்? சாப்பிட்ட பிரியாணியும் இல்லை, பரிமாறப்பட்ட இனிப்புகளும் இல்லை, ஒளி வீசிய வண்ண விளக்குகளும் கூட இல்லை. ஆனால் திருமணம் நடந்த ஆதாரம் இருக்கிறது. இவ்வளவு செலவழித்து திருமணம் நடத்த என்ன பொருளாதார பின்புலம் இருக்கிறது என்கிற கேள்விக்கு சரியாய் பதிலளிக்க முடியாமல் போனால் அத்திருமணத்துக்கு செலவான தொகைக்கு சமனான தொகையுடைய சொத்து முடக்கப்படும் என்கிறார் புதிய இந்த PCID பிரிவினுடைய பணிப்பாளர் நாயகம் அசங்க கரவிட்ட. இது தவிர வெளிநாடுகளில் முதலீடு செய்யப்பட்டுள்ள சொத்துக்கள் அனைத்தையும் இந்த சட்டமூலத்தால் உரிமை கோர முடியும். 2009 மற்றும் 2018 ஆண்டுகளுக்கு இடைப்பட்ட காலங்களில் 40 பில்லியன் டாலர்களுக்கு மேலதிகமான பணம் சட்டவிரோதமாக இலங்கையிலிருந்து அனுப்பப்பட்டு கருப்பு பணமாக வெளிநாடுகளில் முதலீடு செய்யப்பட்டுள்ளதாக சொல்கிறது குளோபல் பினான்சியல் இன்டெகிரிட்டி GFI. அதாவது இந்த பணம் எல்லாம் அப்படியே நாளை நம்மிடம் வந்து சேர்ந்தால் என்னவாகும் தெரியுமா? இலங்கையில மொத்த வெளிநாட்டு கடனான 37 பில்லியன் டாலர்களை செட்டில் செய்து விடலாம். அரசியல்வாதிகளுக்கு மட்டுமல்ல, மோசடி வர்த்தகர்களுக்கும் இனிமேல் ஒரே அகப்பையால் தான் சாப்பாடு பரிமாறப்பட இருக்கிறது. யாருடையதாவது வங்கி பண பரிவர்த்தனைகள் பற்றி இந்த போலீஸ் பிரிவுக்கு சந்தேகம் ஏற்பட்டு PCID அவரது வங்கி விவரங்களை கோரியும் அவர் கொடுக்காவிட்டால் 5 வருட சிறையும் 1 மில்லியன் அபராதமும் செலுத்த நேரிடும். தெற்கில் ஒரு போதைப் பொருள் தாதா கல்யாண புரோக்கர் ஒருவரினுடைய அக்கவுண்டில் 33 கோடி பணத்தை பல மாத காலமாய் வைப்பு செய்து வைத்திருந்தார். இன்னும் இரு பாதாள கேடிகள் அவர்களுடைய உறவினர்களுடைய கணக்குகளில் 1000 கோடிகளுக்கு மேல் பணப்பரிவர்த்தனை செய்திருந்தார்கள். இனிமேல் இவர்களை பிடித்து பாடையேற்ற பல நூறு பேரிடம் கையொப்பம் வாங்க தேவையில்லை. அரச உடைமை என்ற ஒரே ஒரு யோக்கரை போட்டால் கிளீன் போல்ட் ஆகி விடுவார்கள். இந்த விசேட போலீஸ் பிரிவை பற்றி சொல்லும் போது நாம் இரத்த கண்ணீர் வடித்திருக்க வேண்டிய சில சம்பவங்கள் ஞாபகத்தில் வருகின்றன. 1994ஆம் ஆண்டு முதல் 2001 வரை சந்திரிகா அரசுக்கு எல்லாமாக இருந்தவர் S.B. Dissanayake. 1989ஆம் ஆண்டு பாராளுமன்ற பிரவேசம் அடையும் வரை கொழும்பு கண்டி பஸ்ஸில் தான் அவர் சுதந்திர கட்சி ஆபீஸுக்கே வருவாராம். பின்னாளில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியினுடைய செயலாளர் வரை வளர்ந்த SP 2001ஆம் ஆண்டு ஐக்கிய தேசிய கட்சிக்கு தாவினார். SP தலைமையில் 13 சுதந்திர கட்சி உறுப்பினர்களோடு நிறுவிய ஐக்கிய தேசிய கட்சி அரசு 2004ஆம் ஆண்டு தோல்வி அடைந்தது.
எஸ்பிஐ பழிவாங்கும் விதமாக அவருக்கு எதிராக ஒரு ஊடக யுத்தத்தையே தொடுத்தார் அந்நாளில் இலங்கை அரசியலில் கிங் மேக்கராக இருந்த மறைந்த மங்கள சமரவீரர். எஸ்பியின் ஹங்குராங்கெத்த மாளிகையின் படங்கள் ரூபவாகினியிலும் ITNிலும் தினமும் காட்டப்பட்டன. இப்போது போல அல்ல, ட்ரோன்கள் இல்லாத ஒரு காலம். அது ஹெலிகாப்டரிலிருந்து எடுத்தார்களோ என்னவோ தெரியாது, மேலே வீட்டு கூரையிலிருந்து படங்களாய் எடுத்து போட்டார்கள். இதை கண்ட மக்களும் எஸ்பியின் வீட்டை பார்ப்பதற்கென்று கண்டிக்கு படையெடுத்தார்கள். அந்த நாட்களில் வருமானத்துக்கு மேல் சொத்து சேர்த்ததாக எஸ்பி மீது வழக்கு தொடரப்பட்டது. எஸ்பி என்பவர் ஊரை அடித்து உலையில் போட்ட அரசியல்வாதி. மங்களவுக்கு சமனாக அவர் ஆடினார். எஸ்பி வீடு கட்ட உபயோகிக்கப்பட்ட செங்கல் முதல் குளியலறை சாமான்கள் வரை அனைத்துக்கும் கணக்கு காட்டினார். அதாவது எஸ்பி ஒரு சதமும் செலவழித்திருக்கவில்லை. அத்தனை கோடி ரூபாய் பெறுமதியான பங்களாவை தன்னுடைய நண்பர்கள் இலவசமாய் கட்டி கொடுத்திருந்தார்கள் என்று நிரூபித்துவிட்டு நீதிமன்ற படிக்கட்டிலிருந்து இறங்கி வேலையை பார்க்க போய்விட்டார். Pandora Papers 2021ஆம் ஆண்டு அம்பலப்படுத்திய மஹிந்த ராஜபக்சவினுடைய ஒன்றுவிட்ட சகோதரி நிரூபமா ராஜபக்சவினுடைய சொத்து விவரம் பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருக்க கூடும். 90 நாடுகளில் 300க்கும் மேற்பட்ட அரசியல்வாதிகளினுடைய முறைகேடான சொத்து விவரங்களை வெளியிட்டு பரபரப்பை ஏற்படுத்தியது Pandora Papers. நிரூபமா ராஜபக்சவினுடைய கணவர் திருக்குமரன் நடேசன் பல்வேறு அரசியல் டீல்களுக்கு பெயர் போனவர் என்று அறியப்படக்கூடிய ஒருவர். 2010 முதல் 2015 வரையான மஹிந்த Rajapaksa ஆட்சியில் நீர் வழங்கல் பிரதியமைச்சராக கடமையாற்றியிருந்தார் நிரூபமா ராஜபக்ச. அமெரிக்கா, செமோவா, பிரித்தானியாவுக்கு சொந்தமான வேர்ஜின் தீவு மற்றும் நியூசிலாந்து என்று 8 நிறுவனங்களில் திருக்குமரன் நிரூபமா தம்பதிகளினுடைய பணம் முதலீடு செய்யப்பட்டிருப்பதாக சொன்னது பண்டோரா பேப்பர். இதை தவிர லண்டனிலும் சிட்னியிலும் அதி சொகுசு வீடுகளும் அபார்ட்மெண்ட்களும் இருப்பதாக பொட்டில் அறைந்தது போல சொன்னது Pandora Papers. பணச்சலவை எனப்படக்கூடிய மணி லாண்டரிங் மூலமே இத்தனை சொத்துக்களையும் இவர்கள் திரட்டி இருக்க முடியும் என்றும் இதற்கு அப்போதைய நிதி அமைச்சர் பசில் ராஜபக்சவும் சம்பந்தப்பட்டிருப்பதாக சத்தியம் செய்தது பண்டோரா பேப்பர். மேலும் திருக்குமார் நடேசன் தன்னிடம் $160 மில்லியன் சொத்துக்கள் இருப்பதாக தன்னுடைய ஆலோசகருக்கு 2011ஆம் ஆண்டு அனுப்பிய இமெயிலையும் ஆவணமாக கோடிட்டு காட்டியிருந்தது. இது தொடர்பாக எழுந்த பெரும் சலசலப்புகளுக்கு அன்று நிருபமாவோ திருக்குமரனோ பதிலளிக்கவில்லை. விளையாட்டுத்துறை அமைச்சராக இருந்த நாமல் Rajapaksa திருக்குமரன் வந்த வழியில் கொண்டு வந்த சொத்துக்களாயிருக்கலாம் என்றும் இவர்கள் எம் உறவினர்களாய் இருந்த போதிலும் எமக்கு இதன் முழு பொறுப்பையும் ஏற்க முடியாது என்றும் முன்னாள் ஜனாதிபதிகளான சந்திரிகாவும் பிரேமதாசவுமே இதற்கெல்லாம் பொறுப்பாக முடியும் என்றும் வாய்க்கும் மூளைக்கும் தொடர்பில்லாமல் உளறி கொட்டியிருந்தார்.
ஜனாதிபதி கோட்டாபய Rajapaksa இது பற்றி விசாரணை நடத்த லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவை பணித்ததாக அப்போது சொல்லப்பட்டது. ஆனால் அந்த விசாரணைகளுக்கு இதுவரை என்ன நடந்தது என்று யாருக்குமே தெரியாது. யாரிடம் போய் சொல்வது? இப்படி ஒன்றல்ல இரண்டல்ல, சொல்லிக்கொண்டே போகலாம். அவ்வளவு நீண்ட பட்டியல் இருக்கிறது. 1948 முதல் 2024ஆம் ஆண்டு வரையான காலப்பகுதியில் இலங்கையை ஆண்ட எந்த ஆட்சியாளர்களுமே சரியில்லை. 76 வருட சாபம் என்கிறோம். ஆனால் முன்னாள் பிரதமர் தகநாயக்க, டட்லி சேனாநாயக்க போன்ற பொது நிதியை ஏப்பம் விடாத பெரும் தலைவர்கள் எல்லாம் நம் மத்தியில் வாழ்ந்திருக்கிறார்கள். இலங்கை மொத்தமாய் கெட்டு சீரழிந்து போனது 1977ஆம் ஆண்டுக்கு பின்னர் தான். JR ஆரம்பித்து வைத்தார். அவரது ஆட்சியில்தான் அரச அங்கீகாரம் பெற்ற பாதாள உலக தாதா கான்செப்ட் நமக்கு அறிமுகம் செய்து வைக்கப்பட்டது. பாலியல் துஷ்பிரயோக வழக்கு ஒன்றில் 15 ஆண்டு காலம் சிறை சென்ற கோணவல சுனிலை விடுவிப்பதற்காக குற்றவியல் சட்டமூலத்திலும் திருத்தம் செய்தவர் தான் JR. JRக்கு பிறகு பிரேமதாச தொடர்ந்தார். சொத்தி உப்பாலி என்ற பாதாள தாதா ஐக்கிய தேசிய கட்சியினுடைய செயற்குழுவில் இருந்தார். பெத்தகான சஞ்சீவன் சந்திரிகாவுக்கு துணையாயிருந்தார். இதே போலத்தான் Rajapaksa யுகத்தில் ஜூலாம்பிட்டிய அமரே கோலோச்சி இருந்தார். இப்படி அரச நல்லடியார் பாதாள கோஷ்டிக்கு மேலதிகமாக மேலும் பல பாதாள நெட்வொர்க்குகளும் அகண்டு விரிந்திருந்தன. போதைப் பொருள் வர்த்தகம் கொடிகட்டி பறந்தது. அரசியல்வாதிகளுக்கு இந்த பாதாள உலக தாதாக்களின்றி எதுவுமே செய்ய முடியாது என்றான ஒரு நிலைமை உருவானது. அந்த அளவுக்கு அந்யோன்யமாய் இவர்களுடைய நட்பு இருந்தது. அரசியல்வாதிகளுக்கு சட்டவிரோதமாய் பணம் சம்பாதிக்கவும் அடியால் வேலை பார்க்கவும் உபயோகிக்கப்பட்ட இந்த பாதாள குற்றவாளிகள் ஒரு கட்டத்தில் கணக்கு வழக்கற்ற முறையில் சொத்துக்களை சேர்த்துக் கொண்டார்கள். கடைசியில் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு வெல்லும் அளவுக்கு கூட வளர்ந்தார்கள். நேற்றைய நிகழ்வில் பேசிய பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் Ananda Wijepala முக்கியமான கருத்து ஒன்றை முன்வைக்கிறார். பொருளாதார சீரழிவில் இருந்து படிப்படியாய் மீட்சி அடைந்து கொண்டிருக்கும் இந்த தருணத்தில் தான் நாம் இந்த சட்டமூலத்தை கொண்டு வருகிறோம். அபிவிருத்தி திட்டங்களுக்கு என்ற போர்வையில் நாம் $8 பில்லியன் கடனாக பெற்றிருக்கிறோம். ஆனால் $2 பில்லியன் தான் நாட்டில் சொத்துக்கள் இருக்கின்றன. $6 பில்லியன் என்ன நடந்தது? சட்டவிரோதமான முறையில் யாரோ சுருட்டி இருக்கிறார்கள். இந்த சட்டமூலத்தின் மூலம் அவற்றையெல்லாம் எம்மால் திருப்பி எடுக்க முடியும். இத்தகைய ஊழல் மோசடிகள் தொடர்பான பல விசாரணைகள் CID-யால் முன்னெடுக்கப்படுகின்றன. இப்போது இந்த விசாரணைகளுக்கு ஒரு அளப்பரிய உந்து சக்தியாக, ஒரு கேடயமாக இந்த சட்ட மூலம் அமைய இருக்கிறது. மத்திய வங்கி பிணைமுறி ஊழல் இதற்கு மிக நல்ல உதாரணம். மத்திய வங்கி பிணைமுறி ஊழலால் பலனடைந்தவர்கள் சிலர் இருக்கிறார்கள். மத்திய வங்கி ஊழல் விசாரணை போன்றவற்றை வினைத்திறனுடன் நடத்தி செல்லவும், இதன் மூலம் சம்பாதித்தவர்களினுடைய சொத்துக்களை முடக்கி அரசுடைமையாக்கவும் இந்த சட்ட மூலத்தால் முடியும் என்றார் அமைச்சர் Ananda Wijepala. சுருக்கமாக சொன்னால், இந்த விசேட பிரிவின் மூலம் இலங்கை குற்றவியல் தண்டனை சட்டக்கோவை திருத்தப்பட்டிருக்கிறது.
அரச அதிகாரிகளாக இருக்கலாம், தனியார் துறை ஊழியர்களாக இருக்கலாம், வெளிநாட்டில் பணியாற்றுபவர்களாக இருக்கலாம். இவர்கள் யாரேனும் ஒருவர் சட்டவிரோதமாக சொத்துக்கள் ஈட்டியிருப்பின் அவர்களுக்கு எதிராக எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் இந்த சட்டமூலத்தின் மூலம் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதே போன்று இந்த சட்டமூலத்தினூடாக போலீசாருக்கான அதிகாரம் அதிகரிக்கப்பட்டுள்ளது. நாடு மோசமாக பாதிக்கப்பட்டுள்ளது. ஒரு சிலர் மாத்திரம் சுகபோக வாழ்க்கை வாழ்கின்றனர். நாடு பாரிய அளவு கடனை பெற்றுள்ளது. பிறக்க உள்ள எமது குழந்தைகள் அந்த கடனை செலுத்த வேண்டியுள்ளது. அதற்கான பதில் இந்த சட்ட மூலத்தில் தெளிவாக கூறப்பட்டுள்ளது என்றார் பணிப்பாளர் நாயகம் பிரதி போலீஸ் மா அதிபர் அசங்க கரவிட்ட. எப்போதோ இப்படி ஒரு ஆணித்தரமான சட்டமூலம் நிறைவேற்றப்பட்டு போலீஸ் விசேட பிரிவும் ஆரம்பிக்கப்பட்டிருந்தால் இந்த நாடு இப்படி சீரழிந்திருக்காது. மண்ணெண்ணெய்க்கும் பெட்ரோலுக்கும் கேஸுக்கும் வரிசையில் நின்று மக்கள் செத்து மடிந்திருக்க மாட்டார்கள். வலுவான சட்டங்களூடாக முதுகெலும்புள்ள அதிகாரிகள் நாட்டை சரியான பாதையில் செலுத்தி இருப்பார்கள். ஆனால் எல்லோரும் போட்டி போட்டுக்கொண்டு நாட்டை சுடுகாடாக்கியதற்கான விலையைத்தான் நாம் 2022 செலுத்தினோம். இப்போது ஏற்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய இந்த விசேட விசாரணை பிரிவு மக்களின் வரிப்பணத்தை கொள்ளையடித்து இளைஞர்களுடைய கனவுகளை கொன்று பல லட்சக்கணக்கான மத்திய தர வர்க்க குடும்பங்களை ஏழ்மை கோட்டுக்கு கீழ் தள்ளிய அனைவருக்கு எதிராகவும் காத்திரமான நடவடிக்கைகள் எடுத்து மக்களின் அபிலாஷைகளை பூர்த்தி செய்யும் என்று நம்பிக்கை வைப்போம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.